அது பாசத்தில் தள்ளிவிடும். மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. அதை தாவ விட்டால் தப்பி ஓட விட்டால் நம்மை பாவத்தில் ஏற்றிவிடும். அது பாசத்தில் தள்ளிவிடும். மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. அடித்தாலும் அணைத்தாலும் வழிக்கு வராது. அப்படியே விட்டுவிட்டால் முடிவும் இராது. அடித்தாலும் அணைத்தாலும் வழிக்கு வராது. அப்படியே விட்டுவிட்டால் முடிவும் இராது. நடித்தாலும் பயத்தாலும் அடங்கி விடாது. நமக்குள்ளே இருந்து கொண்டு நன்மை தராது. மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. அதை தாவ விட்டால் தப்பி ஓட விட்டால் நம்மை பாவத்தில் ஏற்றிவிடும். அது பாசத்தில் தள்ளிவிடும். மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. வெள்ளிப்பணம் நாடி வரவாட்டம் போடும். வெள்ளிப்பணம் நாடி வரவாட்டம் போடும். கள்ளத்தனம் செய்து வெறியாட்டம் ஆடும். வெள்ளிப்பணம் நாடி வரவாட்டம் போடும். கள்ளத்தனம் செய்து வெறியாட்டம் போடும். கள்ளை பாபக்க களியாட்டம் போடும். கள்ள பாவத்தில் களியாட்டம் போடும். கடவுள் இருப்பதை கருதாமல் ஓடும் ஓடும் ஓடும். மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. அதை தாவ விட்டால் தப்பி ஓட விட்டால் அது பாவத்தில் தள்ளிவிடும். அது பாசத்தில் தள்ளிவிடும். கலையின் பெயராலே காமங்களை வீசும். காசு வரும் என்றால் மானம் விலை பேசும். நினைப்பில் நிற்காமல் கிளைதோறும் தாவும். நிம்மதி இல்லாமல் அலை போலே மோதும். மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு.
அதை தாவ விட்டால் தப்பி ஓட விட்டால் நம்மை பாவத்தில் ஏற்றிவிடும் அது பாசத்தில் தள்ளிவிடும். மனம் ஒரு குரங்கு மனித மனம் ஒரு குரங்கு.